Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப லைவாக கடகராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். என்ன விஷயம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் முதல்ல ஷேர் பண்ணுறேன். கடகராசிக்காரங்க என்னங்கிற தாள்களை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துட்டு இருக்குங்க. மார்ச் மாதத்தில் வரக்கூடிய மார்ச் 14ஆம் தேதி ஒரு எச்சரிக்கையான நாளாக வருது. ஆக்சுவலி அன்று தமிழ் மாதத்தில் மாசியுடைய 30ஆம் நாள், அதே போல் கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. இந்த நாள் வந்து இன்னும் வரத்துக்கு 4 நாட்கள் மட்டுமே இருக்குது. இந்த நாள் அப்படி என்னடா முக்கியமான நாள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டின் முதல் கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய முதல் கிரகணம் ரத்த நிறத்தில் நடக்க போகுது. ஆமாங்க, இந்த ஆண்டுடைய முதல் கிரகணமானது மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அன்னைக்கு நடக்கக்கூடிய கிரகணத்துடைய நிறம் ரத்த நிறத்தில் காட்சி அளிக்க போகுது. அதனால் நடக்கக்கூடிய கிரகணம் இரத்த கிரகணம் என்று சொல்லலாம். இந்த கிரகணம் நடக்கிறதுனால பாம்பு விடாமல் பழி வாங்க போகுது. ஏன்னா ராகு கேது தானே இந்த கிரகணத்துக்கே காரணம். அதனால் இந்த நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, எல்லாரையுமே ஆட்டி படைப்பாங்க. அதில் கடகராசிக்கு என்ன மாதிரி ஆட்டி படைக்க போகிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான தாக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்கிறேன். கிரகணம் நடக்கிறது இந்திய நேரப்படி எப்போ நடக்கும், எந்த நேரத்தில் நடக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கிரகணம் நடக்கும்போது என்னெல்லாம் விஷயம் செய்யணுங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகணம் நடக்கக்கூடிய முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய நேரம் இது இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை எல்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சந்திர கிரகணங்கிறது நம்மளுடைய இந்து மதத்தில் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அரிய நிகழ்வாக கருதப்படுது. ஆக்சுவலி பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையில சூரியன் வரும்போது அந்த வானிய நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. ஆக்சுவலி சந்திர கிரகணம் வந்து சனாதன தர்மத்தில் ஒரு அமங்கல நிகழ்வாகவும் கருதப்படுது. இந்த நேரத்தில் மங்களகரமான மற்றும் மங்களமான செயல்கள் எதுவுமே செய்யக்கூடாது என தடை செய்யப்படுது.
இந்த ஆண்டின் சந்திர கிரகணமானது கரெக்டாக ஹோலி பண்டிகை அன்னைக்கு நிகழ்கிறது. 2025 முதல் சந்திர கிரகணம் வெள்ளிக்கிழமை ஹோலி பண்டிகை அன்னைக்கு நிகழ்கிறதுனால சூத காலமானது அதிகமாகவே இருக்குது. ஸோ கரெக்டாக மார்ச் 14ஆம் தேதி காலையில் 9:02 மணிக்கு வந்து தொடங்குது. 9:02னா 9:29 மணிக்கு தொடங்குது. பிற்பகல் 3:29 மணிக்கு முடிவடைகிறது. கிட்டத்தட்ட 6 மணி நேரத்துக்கு மேலே கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த கிரகணம் இந்திய நேரப்படி பகல் நேரத்தில் இந்தியாவில் நடக்கிறதுனால இந்தியாவில் கிரகணத்தை காண முடியாது. ஆனால் ஹோலி பண்டிகை அன்னைக்கு நடக்கிறதுனால சூத காலம் மட்டும் இருக்குது, அதில் கவனமாக இருக்கணும். அதே சமயம் இந்த கிரகணத்தை மற்ற நாடுகளில் நாம் பார்க்க முடியும். குறிப்பாக அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா, மேற்கு ஆப்பிரிக்கா இந்த மாதிரியான பகுதிகளில் கிரகணத்தை தெளிவாக பார்க்க முடியும். ஏன்னா கிரகணம் நடக்கிறது அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா தெரிகிற மாதிரி இரவு நேரத்தில் தான் நடக்க போகுது. ஸோ கிரகணத்தை வந்து அந்த மாதிரியான இடங்களில் பார்க்க முடியும். ஸோ கிரகணம் நடக்கிறத பற்றி பார்த்துட்டோம். இப்போ கிரகணத்துடைய தாக்கம் கடகராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். கடகராசிக்காரங்க புனர்பூசம் 4ஆம் பாதம், பூஷம் ஆயில்யோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கடகராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த கிரகண தோஷம் பல்வேறு நன்மைகளை உங்களுக்கு உண்டாக்க போகுது. கடினமான பணிகள் எதுவாக இருந்தாலும் அதை செய்து முடிக்கிறதுக்கு துணிச்சலானது ஏற்படும். காரியத்தில் வெற்றி உண்டாகும். அதனால் மனதில் ஒரு வகையான சந்தோஷமானது உண்டாகும். இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளியில் சென்று தங்க வேண்டிய சூழ்நிலை நேரிடும். ஸோ இந்த கிரகணமானது உங்களுக்கு ஏற்றத்தை தான் நிறைய கொடுக்க போகுது. அதனால் நல்லா என்ஜாய் பண்ணுங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு மிகவும் சிறப்பாக நடைபெறும். எல்லாத்துக்கும் மேலே பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பணவரவை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துவது பற்றி திட்டங்கள் செயல்படுத்தணும். அப்போ தான் நீங்கள் திட்டங்கள் இந்த டைம் செயல்படுத்துவது எந்த ஒரு தடையும் இல்லாமல் வெற்றியாகும். பயணங்கள் கூட நீங்கள் செய்கிறது சாதகமான பலனை தரும். ஸோ தாராளமாக தொழில் வியாபாரத்துக்காக பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். இது தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமானது இந்த கிரகணத்தினால காண போறீங்க. வேலை பற்றிய கவலையெல்லாம் உங்களுக்கு நீங்கும். நிர்வாகத்துடைய ஆதரவு உங்களுக்கு இருக்குது. அதனால் ஈஸியாக உங்களுக்கு மேன்மையானது அடைய முடியும். குடும்பத்தில் கூட ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்படும். அதனால் அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க அனுசரித்து செல்வது இந்த கிரகணத்தின் போது நல்லது. நண்பர்கள் உறவினர்களோடு மனஸ்தாபம் உண்டாகலாம். அதனால் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது.
பெண்களுக்கு கூட எந்த ஒரு காரியத்தையும் இந்த கிரகணத்தின் போது செய்து முடிக்க கூடுதல் நேரம் உழைக்க வேண்டியது இருக்குது. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வாக்குவாதங்கள் பண்ணிங்கன்னா தான் கிரகணத்தில் அதிகமான பாதிப்பு குடும்பத்தில் உங்களுக்கு ஏற்படும். அதனால் வாக்குவாதத்தை தவிர்த்துக்குங்க. அப்புறம் மாணவர்கள் கடகராசிக்காரங்களுக்கு கூட மற்றவர்களை இந்த கிரகணத்தின் போது அனுசரித்து செல்வது நன்மை தரும். விளையாட்டுகள்லாம் கவனம் செலுத்துவதோடு கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தணும். அப்போ தான் நன்மையானது உங்களுக்கு பெற முடியும். இல்லைனா நன்மையானது உங்களுக்கு கிடைக்காது. இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்த கடக ராசிக்காரங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் இந்த கிரகணத்தின் போது காணப்படுவீங்க. ஏன்னா வெற்றிகள் நிறைய கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. தூரதேச பயணங்கள் மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு சக்ஸஸை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட வாக்கு கொடுக்கும்போது கவனமாக இருக்கணும். தேவையில்லாத இடங்களில் நிறைய பேச வேண்டாம், கவனமாக இருக்கணும். நிறைய பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு ஆபத்தை கொடுக்கும். அதனால் நிறைய பேச வேண்டாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஒரு சில துறையில் கவனமாக இருக்கணும் என்பது கிரகணத்துடைய விளைவுகளாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் சில டிப்ஸுகள் இருக்குது, அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு புனர்பூசம் 4ஆம் பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கம் எதிலும் வேகமாக செயலாற்ற வேண்டிய எண்ணம் உண்டாகும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மன திருப்தியை தரும். ஸோ இந்த மாதிரியான சில விஷயம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பூசமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கம் உங்களுடைய ஆலோசனை கேட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் செயல்படுவாங்க. ஆன்மீக நாட்டம் உண்டாகும். வீண் அலைச்சல் ஏற்படும். மாணவர்களுக்கு கூட தொழில்நுட்ப கல்வியில் இன்ட்ரெஸ்ட் உண்டாகும். புதிய வகுப்புகளில் சேர முயற்சிகள் மேற்கொண்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். ஸோ பூசமில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஆயில்யம் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கம் சுபகாரியங்களை கலந்து கொள்ள நேரலாம். காரிய வெற்றியானது உண்டாகும். இழுப்பறியாக இருந்தவர் சாதகமாக முடியக்கூடும். தேவையற்ற கவலைகள் நீங்கள் செய்யும். உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவர்கள் அதனை விட்டு விடுவாங்க. ஸோ அதனால் ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ நட்சத்திரத்துக்கேற்பவும் கிரகண தோஷத்துடைய தாக்கம் இப்படி தான் இருக்கும் என்று உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கிரகணத்தின் போது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கிரகணம் தொடங்குவதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்னதாகவே எந்தவித உணவும் உட்கொள்ளக்கூடாது. அப்புறம் உணவுகள் ஒரு வேளை உங்கள் வீட்டில் சமைச்சு வச்சுருந்தீங்கன்னா அதில் தர்பை புல்லுனை போட்டு வைக்கணும். கிரகணத்தின் போது மெயினாக நவக்கிரக துதியை பாராயணம் செய்யணும் கேட்கணும். இல்லைனா சந்திர கிரகணத்துக்கான துதியை பாராயணம் செய்யணும் கேட்கணும். அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் கடகராசிக்காரங்க கிரகண நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. அப்படியே போகிற மாதிரி சூழ்நிலை வந்ததுன்னா கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி போங்க, கிரகணத்தப்ப போகாதீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களும் பார்க்கட்டும், அவங்களும் இதெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.